ஓ கண்ணே கருப்பாயி, உன் கண்ண ரெண்டும் செவப்பாகி, வேகாத வெயிலில தலையில பானை வச்சு நீ போற இடம் சொல்லுதாயி. பானையில சோறெடுத்து பாதையில போற பொண்ணு, பானையில சோறெடுத்து பாதையில போற பொண்ணு, பக்கபலமாயே சிறுக்கார் பயந்து விடாதே, உன் அக்கம் பக்கம் ஆபத்தன்னு கலங்கி விடாதே. பக்கபலமாயே சிறுக்கார் பயந்து விடாதே, உன் அக்கம் பக்கம் ஆபத்தன்னு கலங்கி விடாதே.
பிரியமானவர்களே, சுருக்குப் பை என்ற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இல்லத்தரசிகளின் பொருளாதாரம். இதுல வந்து சாமானிய குடும்பத்துல இப்போ பெண்களுடைய பொருளாதாரம் எவ்வாறாக உள்ளது இது என்பதை அந்த சுருக்குப் பை என்ற நிகழ்ச்சியில நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். மனமாகிய சுருக்குப் பை, நம்மளுடைய தேவைகள், நம்முடைய ஆசைகள் எதற்கெல்லாம் வந்து இந்த சுருக்குப் பை எப்படி வந்து நம்ம இறுக்கி கட்டி வச்சிருக்கோம் இல்லையா? தேவைக்கு மாத்திரம் நம்ம அதை எடுத்துட்டு தேவைக்கு இல்லாதப்போ அதை இறுக்கி கட்டி வச்ச மாதிரி நம்ம மனசும் கூட நம்முடைய ஆசைகள், விருப்பங்கள் இந்த மாதிரி காரியங்களுக்கு எதற்கு செலவு செய்ய வேண்டும், எதற்கு செலவு செய்யக்கூடாது என்று அறிந்திருக்கிற ஒரு மனசு வந்து அந்த குடும்ப பொருளாதாரத்தை சரியான சூழ்நிலைக்கு அது கொண்டு வரும். பெண்களாக இது வந்து நமக்கு மிகவும் அவசியமான ஒன்று, சரிங்களா? அப்ப இந்த சாமானிய குடும்பத்துல பெண்களுடைய பொருளாதாரம் எவ்வாறாக இருக்கிறது, அந்த குடும்பத்துல வந்து யார் வந்து முக்கிய பொறுப்பு வகிக்கிறா, இப்படி பொறுப்பு வகிக்கிறவங்க அவங்களுடைய சூழ்நிலையில சில மாற்றங்கள், எதிர்பாராத நிகழ்வுகள் இதையெல்லாம் சந்திக்கும் பொழுது அந்த பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது இல்லையா? இப்படி பாதிக்கப்பட்ட அந்த சூழ்நிலையை எவ்வாறெல்லாம் சரி செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய குடும்ப பொருளாதாரத்தை பாதிக்கும் பொழுது தான் வந்து அவ்வளவுதான், தன்னுடைய வாழ்க்கையோட சூழ்நிலையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்காம அந்த கடின பாதைகளையும் எவ்வாறு கடந்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுல கூட நீங்க கலந்து கொள்ளணும்னு நீங்க நினைச்சீங்க. ஏன்னா அநேக பெண்கள், அநேக சகோதரிமார்கள் வந்து தங்களுடைய அனுபவங்கள், தங்களுடைய குடும்ப வாழ்க்கையில எதிர்பாராமல் சந்தித்த சூழ்நிலைகளை எல்லாம் எந்த மாதிரி யோசனைகள் மூலமாக அந்த பொருளாதாரத்தை சரி செய்தார்கள் அப்படின்னு சொல்லி நம்மிடையே பகிர்ந்து கொண்டிருக்காங்க. ஒருவேளை நீங்களும் இந்த நிகழ்ச்சியில உங்களுடைய அனுபவங்கள், உங்களுடைய ஆலோசனைகள் இது எல்லாத்தையும் எங்களுக்கு தரணும், நீங்களும் கலந்து கொள்ளணும். ஒருவேளை உங்களுடைய அனுபவங்கள் வந்து மற்றவர்களுக்கு இல்லையா, மற்றவர்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா, தாராளமா எங்களோடு நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். எங்களுடைய நிகழ்ச்சியின் மூலமாக நீங்க தொடர்பு கொள்ளுங்க. நீங்களும் உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையும் நீங்க சொல்லி அநேக பெண்களுக்கு ஒரு நன்மையாக இருக்கும். சரிங்களா? இப்ப இந்த பொருளாதாரம், பெண்களின் பொருளாதாரம், இதுல நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அந்த பொருளாதாரத்தை சரியா கொண்டு வருவதற்குன்னு ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா? பொருளாதார நிலைத்தன்மை. பொருளாதார நிலைத்தன்மை இருக்கும் பொழுது அந்த குடும்பத்துல எப்படியெல்லாம் அதுக்கு நம்ம செய்யணும் அப்படின்னா என்ன, பொருளாதார நிலைத்தன்மைனா என்ன அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்துல ஒரு வருமானம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அது முதல் அந்த 5 தேதிக்கு கையில நிறைய பணம் இருக்கும் நம்மகிட்ட. இல்ல சம்பளம் வாங்கின உடனே அது இந்தந்த செலவுக்கு இப்படி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே ஒரு கையில அதிகமான ஒரு தொகை இருக்கக்கூடிய ஒரு நாட்கள். முதல் தேதி, முதல்ல இருந்து ஒரு 5 தேதிக்குள்ள பாத்தீங்கன்னா பணத்தோட வரவு அது ரொம்ப அதிகமா இருக்கும். அதே சமயம் அந்த மாதத்தோட இறுதி சூழ்நிலைக்கு நீங்க போகும் பொழுது கையில இருக்கிற எல்லா பணங்களும் காலியாகி ஒன்றுமே இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு அது கடந்து போகும் இல்லையா? இப்ப இதுதான் வந்து இந்த மாதிரி இல்லாம எல்லா சூழ்நிலைகளுமே அந்த கையில இருக்கிற பணத்தோட தன்மை எப்படி இருக்குது, ஒரே மாதிரி இருக்கிறது மட்டும்தான் பொருளாதார நிலைத்தன்மை. அப்புறம் ரோலர் கோஸ்டர் மாதிரி இல்லையா, மேலே கீழே ஏற்ற இறக்கங்கள் நிறைந்து இல்லாம. இப்போ நம்ம அனுதினமும் வேலைக்கு போனாதான் நம்ம கையில குறைந்து போய்விடும். அப்ப எல்லாமே பாதிக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை. இப்போ நீங்க ஒருவேளை சொல்லலாம், நான் மாத வருமானம் வாங்குறேன், அதனால என்னுடைய குடும்பத்துல பொருளாதாரம் வந்து ஒரு நிலைத்தன்மையோடு இருக்கிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அது வந்து ஒரு தவறான ஒரு காரியம். பொருளாதார நிலைத்தன்மை என்பது நீங்கள் ஒருவேளை 6 மாத காலத்திற்கு கூட வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட, நீங்க மாதத்திற்கு எவ்வளவு வருமானம் வாங்கிறீர்களோ அதை விட 6 மடங்கு உங்களுடைய கையிருப்பாக இருக்க வேண்டும். அதுதான் வந்து பொருளாதார நிலைத்தன்மை. சரியா? அப்ப அந்த 6 மாத காலம் நம்ம வேலைக்கு போலினாலும் அந்த 6 மடங்கு பணம், இப்போ பணம் கையில் இருக்கும்போது எப்படி நீங்க செலவெல்லாம் சரி பண்ணுனீங்களோ, எந்த அளவுக்கு ஒரு வசதியான ஒரு சூழ்நிலை உங்கள்கிட்ட இருந்துச்சோ, உங்க குடும்பம் கடந்து சென்றதோ, அதே மாதிரி நீங்க வேலைக்கு போகாத ஒரு சூழ்நிலையிலும் உங்க குடும்பம் வந்து அதே மாதிரி அந்த சூழ்நிலையை கடந்து செல்வதுதான் பொருளாதார நிலைத்தன்மை என்ற அர்த்தம். இப்ப இதுல ஏற்ற இறக்கங்கள் மாற்றங்கள் வந்துச்சு அப்படின்னு சொன்னா, இது வந்து நான் என்னுடைய குடும்பம் வந்து பொருளாதாரத்துல சரியாயிருச்சு அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. அப்ப இந்த பொருளாதார நிலைத்தன்மை இதே மாதிரி ஒரே சரி சமமாக இருக்க வேண்டுமானால் நம்ம முதலாவது ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, கடனில் இருந்து முதலாவது வெளி வர வேணும். சரிங்களா? ஏற்கனவே கடன்லாம் நம்ம வச்சிருப்போம் இல்லையா? அப்ப அந்த கடனெல்லாம் வந்து நம்ம அடைக்கணும். இப்ப நம்ம பாக்குறோம், ஒரு கடனை வந்து சரி பண்றதுக்கு இன்னொரு ஒரு கடனை வாங்கி அந்த கடனை நம்ம சரி பண்றோம். இப்போ இது வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, நீங்க அடுத்த மாதத்திற்கு பார்க்கும்பொழுது 2 கடனையும் அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துரு. கொடுத்தவங்க 2 சைடு நீங்க வாங்கினவங்களோ எனக்கு இப்ப நீங்க தரணும் அப்படின்னு சொல்லிக்கிற ஒரு சூழ்நிலை வந்துரும். இப்ப இந்த 2 கடன் அடைக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம், மூணாவதா இன்னொருத்தருங்கள்ட்ட போய் நம்ம கடன் வாங்க ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? அப்ப அப்படி இல்லாம முதலாவது இருக்கிற அந்த கடன்ல இருந்து நம்ம வெளி வரணும். இப்ப அந்த கடன்ல இருந்து வெளி வந்ததுக்கு அப்புறம் இனி கூடாதுங்கிற அந்த எண்ணத்தோட தான் நீங்க செய்யணும். குடுக்கறதெல்லாம் சில நபர்கள்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, யாரு எவ்வளவு அமௌண்ட் கொடுத்தாலும் சரி, அது உடனே எல்லாம் நடுவுல நடுவுல வருது. அது வந்து நீங்க இன்ஸ்டன்ட் இல்லையா, உடனே உடனடி பணம் கொடுக்குறோம் நாங்க. இதை நீங்க அந்த ஆப்ல வந்து நீங்க உடனே இப்ப சொல்லி ஓகேன்னு சொன்னா உங்க அக்கௌண்ட்ல பணம் வந்துரும் அப்படிங்கிற மாதிரி இந்த செல்போன் மூலமா பணம் கொடுக்குறாங்க. இதுல வாங்குற ஒரு 5,000 ரூபாய் நீங்க இப்போ செல்ல ஒரு அவசரத்துக்கு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்ம கையில கொடுக்கும் பொழுது ஒரு 3000 3500 தான் கொடுக்க செலுத்தும் பொழுது வாங்கின அந்த முழு தொகையும் நம்ம கட்டியே ஆகணும். அப்ப இந்த மாதிரி ஒரு அவசரத்துக்கு யாருமே வெளியில இப்ப அந்த நபர்கள் அந்த பணத்தை யாரிடமிருந்து நம்ம பெற்றுக்கொள்ளாத பொழுது, இப்ப இந்த செல்போன் மூலமா என்ன செய்யறாங்க, ஈஸியா நம்ம வந்து முகம் அறியாத நபர்கள் தான். அதனால அந்த ஆப் மூலமா என்ன பண்றாங்க, இந்த பணத்தை எல்லாம் கடன் கிடைக்குதே, நமக்கு ஈஸியா பணம் நம்ம அக்கௌண்ட்ல உடனே கேட்ட உடனே போட்டுறாங்களே அப்படின்னு அவங்க பிடிக்கிற அந்த பணத்தை அவங்க பெருசா நினைக்கல. இப்போ நம்மளோட தேவைக்கு எப்படியாவது நம்ம சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யறாங்க, கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த அவங்களுக்கு ரொம்ப கடினமான ஒரு சூழலுக்கு அவங்க கடந்து செல்றாங்க. பணம் கொடுக்குறவங்க என்ன செய்யறாங்கன்னா, நம்மளுடைய நம்பர், நம்மளோட இருக்கிற யார் யாரு கூட எல்லாம் நம்ம கான்டாக்ட்ல இருக்கிறோமோ எல்லா டீட்டெயிலுமே அவங்க கலெக்ட் பண்ணி வைக்கிறாங்க. நம்ம அட்ரஸ் முதற்கொண்டு நம்ம கூட இருக்கிறவங்க அவங்களோட ஃபோன் நம்பர் இப்படி எல்லாத்தையும் பண்றாங்க. இப்ப அவங்க என்ன செய்யறாங்க, நீங்க ஒரு வேளை 1 மாதம் 2 மாதம் நீங்க பணம் கட்ட தாமதம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம கூட யாரெல்லாம் அந்த கான்டாக்ட்ல இருக்காங்களோ அவர்களுக்கெல்லாம் நம்மளோட அட்ரஸ், நம்ம எவ்வளவு கடன் வாங்கியிருக்கோம், என்ன குடுக்கணுங்கிறது அத்தனை டீட்டெயிலையும் என்ன செய்யறாங்க, வாட்ஸ்அப் மூலமா அத்தனை பேருக்கும் அவங்க அனுப்பிச்சு விடுறாங்க. அப்ப இந்த மாதிரி தேவையில்லாத சிக்கல்கள், இல்ல வீட்டிற்கு வந்து அவங்கள மிரட்டுறது, நாங்க உடனே வீட்டுக்கு வரோம், உங்களை அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னு சொல்றோம், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, தேவையில்லாத இந்த சூழ்நிலைக்கெல்லாம் நம்ம மாறுகிறோம். இப்ப இன்னைக்கு அந்த பொருளாதார சிக்கலுக்கு அடிப்படை காரணமா இது அமைஞ்சிருக்குது. அப்ப நம்ம யோசிக்கணும், யார் கொடுத்தாலும் நம்ம வாங்கிக்கணும், நம்ம தேவைகளுக்கு மிஞ்சி நம்ம இதுக்கு அடைக்க முடியுமா, இது நமக்கு அவசியம் தானா, இது நமக்கு பாதுகாப்பானதானா, இந்த நபர்கள்ட்ட இதை நம்ம வாங்கலாமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுதான் அந்த கடனை கூட வாங்கணும். அப்பதான் நம்ம குடும்பத்திற்கும் அது பாதுகாப்பானதா இருக்க. முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய தேவைகளை வந்து என்ன செய்யணும், சுருக்கி கொள்ளுங்க. எது அத்தியாவசியமான தேவைகள், இது அவசியம் அவசியமா இது தேவையா அப்படிங்கிறத நீங்க ஆராய்ஞ்சு யோசித்து அதுக்கப்புறம் அதற்கு வேண்டிய காரியங்களை நீங்க செய்யுங்க. இல்லைன்னு சொன்னா நீங்க ஆசைப்பட்ட உடனே நீங்க செயல்பட ஆரம்பிச்சீங்கன்னா இப்படிதான் ஏதாவது ஒரு சிக்கல்ல போய் நம்ம மாட்டிக்குவோம். அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, முதல் நம்ம குடும்பத்துல இருக்கிற அந்த கடன் பிரச்சனையில இருந்து முதலாவது வெளிவர வேணும். அடுத்தது நம்ம செலவுகளை வந்து சரிங்களா? இப்ப நம்ம செலவு செய்யணும், இது நம்ம குடும்பத்திற்கு அவசியமா, இது வாங்குறதுனால இது அதிகமா நம்ம யூஸ் பண்ண போறோமா அப்படிங்கிறத நீங்க யோசிக்கணும். ஒரு பொருளாவது ஒரு மனிதன், ஒரு புதிய உறவுகள் இல்ல புதிய பொருட்கள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரும் பொழுது நம்முடைய சுதந்திரத்தை நம்ம விட்டு கொடுத்து நாம அதற்கு அடிமையாகிறோம். அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ ஒரு புது பொருள் வாங்குறீங்க, அதை மெயின்டைன் கண்டிப்பா நம்ம பண்ணியே ஆகணும். அதற்கு நம்முடைய நேரங்களை நம்ம அந்த பொருளுக்கு கொடுத்தாகணும். இல்ல புதிய நண்பர்கள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரும் பொழுது நம்முடைய நேரத்தை அவங்களுக்காக ஒதுக்கி தரோம். அப்ப நம்ம எல்லா சுதந்திரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம புதிதாக தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த மனிதர்களுக்கோ இல்ல அந்த பொருள்களுக்கோ நம்ம என்ன செய்யறோம், நம்ம கொடுத்து நம்மை வந்து அடிமையாக நம்மளுடைய எல்லா சுதந்திரத்தையும் அது பறிபோகக்கூடிய ஒன்றாக மாற்றி விடுகிறது. அப்ப அத்தியாவசியமான பொருள்கள் வீட்டுல டெய்லி நம்ம யூஸ் பண்றோமா, யூஸ் பண்றது இல்லையா, இது இதனால நீடித்த நாட்கள் இது பண்றோமா? ஏன்னா சில நேரம் என்ன செய்வோம், எல்லாரும் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி வச்சுக்குவோம், 2 நாள் யூஸ் பண்ணுவோம், 3வது நாள் அது நம்ம அது அதோட உபயோகம் வந்து சரி அப்புறம் பாத்துக்கலாம், நம்ம முன்னாடி எப்படி செஞ்சோமோ அதே மாதிரியே நம்ம செய்வோம் அவசரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளை வந்து அப்படியே வேஸ்டா நம்ம இருக்கு. இப்ப நீங்க இதெல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை பொருட்கள் வந்து ஆசைப்பட்டு வாங்கி அதை யூஸ் பண்ணாம அப்படியே நம்ம வீட்டுல எல்லா இடங்களிலும் ஆங்காங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க பாருங்க. இப்ப இந்த மாதிரி வந்து நம்ம செலவுகளை நம்ம திட்டம் பண்ணக்கூடியவங்களா இருக்கணும். எந்த செலவுக்காக நம்ம செய்யணும் அப்படிங்கிறத நம்ம யோசித்து செய்யும் பொழுது நம்முடைய பொருளாதார நிலைத்தன்மையை நம்ம சரி பண்ண முடியும். மூன்றாவது ஒரு காரியம் என்னன்னா சேமிப்பும் பழக்கம். நம்ம தொடர்ந்து அந்த சேமிப்பு பழக்கமுடையவர்களா நம்ம இருக்கும் பொழுது நம்முடைய பொருளாதாரம் ஒரு நிலைத்தன்மைக்கு அது வந்துவிடும். சேமிக்கும் பழக்கம் சின்ன நிறைய எவ்வளவு நீங்க சேமிக்கிறீங்களோ, நம்ம கையில குடுக்குற ஒரு வருமானத்துல ஒரு 5% என்ன செய்யணும், நம்ம சேமிக்கிறதுக்காக எடுத்து வைக்கணும். சில நேரம் நம்ம யோசிப்போம், நம்முடைய செலவுக்கும் நம்முடைய வருமானத்திற்கும் எல்லாமே கரெக்டா இருக்குது, இதுல எப்படி நம்ம சேமிக்க முடியும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஒருவேளை சில கடன்களை நம்ம அடைத்து முடித்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பணம் நம்ம கையிருப்பாக இருக்குது, நீங்க அதை விட கொஞ்சம் அதிகமா அந்த கடன் முடியிறப்ப கொஞ்சம் பணம் அதிகமாகும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது கண்டிப்பா நீங்க சேமிப்பும் பழக்கத்தை நீங்க வைத்திருக்கணும். ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய அது தலைவனா இருந்தாலும் சரி, இல்ல பெண்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் நீங்க உங்க குடும்பத்துக்கு உங்களுக்கு கீழ நீங்க இருக்கிற அந்த நபர்களுக்காக, அவங்களுடைய தேவைகளுக்காக, அவங்களுடைய எதிர்காலங்களுக்காக நம்ம சேமிக்கும் பழக்கம் உடையவர்களாக இருக்கணும். மேக்சிமம் நீங்க பாத்தீங்கன்னா பிள்ளைகளோட ஸ்கூல் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ் எல்லாம் நீங்க வந்து 6 மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம அந்த மாதிரி ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்கு. அப்ப நீங்க கொஞ்சம் கொஞ்சமா உங்க வருமானத்துல நீங்க எடுத்து வைக்கும் பொழுது அந்த 6 மாத காலத்துல அந்த பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும்போது ஓரளவுக்கு நம்ம அதை வந்து சமாளிக்க அது முடியும். முழு தொகையும் கட்ட அந்த நேரத்துல நம்ம கஷ்டப்படி இப்ப ஒரு பிள்ளை இருக்கிற வீட்டுல சரி, இதே 2 பிள்ளைகள் 3 பிள்ளைகள் இருக்கிற வீட்டுல வந்து எல்லாருக்குமே ஒரே டைம்ல அந்த மாதிரி ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் வந்துரும் இல்லையா? அப்ப இந்த மாதிரி பழக்கம் இருக்கும் பொழுது நம்ம ஓரளவுக்கு எல்லாவற்றையும் நம்ம சமாளிக்கக்கூடிய திறனுள்ளவங்களாக கண்டிப்பா நம்ம இருப்போம். அப்போ கடன்ல இருந்து முதலாவது வெளி வர வேண்டும். அடுத்தது நம்முடைய செலவுகள் எவ்வாறாக உள்ளது என்று சொல்லி ஆராய்ந்து சரியான எதற்கு செலவு செய்ய வேண்டுங்கிற திட்டமிட்டு செலவு செய்யணும். மூன்றாவது தொடர் சேமிக்கும் பழக்கம். இந்த சேமிக்கும் பழக்கம் இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா தன்னுடைய பொருளாதாரம் ஒரு நிலைத்தன்மைக்கு அது வந்துருது. எப்பவுமே இருக்கும் இல்லையா? அப்ப நம்ம வேலைக்கு போகலினாலும் சில உடல்நிலை சரியில்லாத காரணம், இப்படி பல்வேறு விதமான காரணங்கள் நம்முடைய வாழ்க்கையில திடீரென்று ஒரு சூழல் உண்டானாலும் கூட நம்ம அதையெல்லாம் எப்படி நம்ம வேலைக்கு போய் நம்ம சம்பாதிக்கும் பொழுது அதை நம்ம எப்படி குடும்பத்தை சரியாக கொண்டு சென்றோமோ அதே மாதிரியே இப்ப இக்கட்டான நேரத்திலும் கூட நம்ம என்ன செய்வோம், அது சரியான ஒரு சூழலுக்கு நம்ம கொண்டு செல்ல முடியும். இப்ப இந்த வயசுல இருந்தே நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் கூட அந்த பழக்கத்தை நீங்க கற்றுக் கொடுங்க. அவங்களுக்கு கொடுக்குற அந்த பணத்துல ஒரு சின்ன ஒரு தொகையை எடுத்து நீ டெய்லியும் அதுல உனக்கு கொடுக்குற அமௌண்ட்ல நீ ஒரு டெய்லி ஒரு சின்னதா ஒரு அமௌண்ட் எடுத்து நீ ஒரு டப்பால போட்டு வை அப்படின்னு சொல்லி இந்த வயசுல நீங்க கத்து கொடுக்குற பழக்கம் அவங்களுடைய முதிர் வயது வரைக்கும் அது இருக்கும். அதனால நல்ல நல்ல பழக்கங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லித்தாங்க. கடன் வாங்குறது தப்பு, எந்த பொருளுமே நம்ம கையில இருக்கிறது தான் வாங்கணும். மற்றபடி இப்ப கடைக்கு போறோம், நான் அப்புறம் தரேன் அப்படின்னு சொல்லி அந்த பழக்கத்தை நீங்க பழக்கி விட்டீங்க அப்படின்னு சொன்னா பிள்ளைகளும் என்ன செய்வாங்க, நம்ம கூட வரும்பொழுது அதை பார்த்து கொண்டே இருப்பாங்க இல்லையா? அப்ப அவர்களும் என்ன செய்வாங்க, நான் வாங்கிட்டு எங்க அப்பாட்ட கொடுக்க சொல்றேன், எங்க அம்மாட்ட கொடுக்க சொல்றேன், நீங்க வந்து நோட்ல எழுதி வச்சுக்கோங்க, நான் அப்புறம் கொடுக்குறேன் அப்படி அந்த பழக்கம் வந்து பெற்றோர்களிட்ட இருந்து தொடர்ச்சியா பிள்ளைகளுக்கு அது வந்துரும். இப்ப நாளைக்கு அவங்க ஒரு பெரிய பிள்ளைகளாக வரும் பொழுது இந்த பழக்கத்தை அவங்களால மாற்றிக்கொள்ள முடியாது. அப்ப நம்ம தேவை எப்படியோ நம்ம கொண்டு வர பணம் அதற்கு இவ்வளவுதான் நம்ம பொருள் வாங்கணும், இதுக்கு மீறி உள்ள பொருளை நம்ம மறுபடியும் எடுத்துட்டு வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் சரியாக நீங்க திட்டமிட்டு வாங்கக்கூடியதா இருக்கணும். இப்போ நம்ம ஒரு ஹோல்சேல் கடையில போய் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நம்ம அந்த பொருள் என்ன வாங்கணும் வீட்டுக்கு வேணுங்கிறத நம்ம எழுதுறோம். இப்ப அங்க வந்து நம்ம படிக்கிற நம்ம அவங்கள்ட்ட சொல்றோம், அந்த லிஸ்ட்ல இருக்கிறத மாத்திரம்தான் அவங்க கொடுப்பாங்க. ஆனா நம்ம பெரிய பெரிய அந்த சூப்பர் மார்க்கெட் இந்த மாதிரி கடைக்கெல்லாம் நீங்க போகும்போது பாத்தீங்கன்னா இந்த சூழ்நிலை நாமே வந்து அந்த ட்ராலில பேக்ல எல்லாம் எடுத்து போட்டுக்கிற ஒரு சூழ்நிலை வரும். அப்போ அங்க வரிசையில இருக்கிற அந்த செல்ஃப்ல இருக்கிற எல்லாத்தையும் கண்ணுல பாக்குறதெல்லாம் தூக்கி அந்த கூடையில போட்டு போடுவோம். நம்ம பிள்ளைங்க பிடிச்சதை எடுத்து உள்ள போடுவாங்க. இப்ப நீங்க அந்த டோட்டல் அமௌண்ட் பண்ணும்போது தான் தெரியும், நம்ம கொண்டு வந்ததை விட எக்ஸ்ட்ராவா எவ்வளவோ நம்ம வாங்கி வச்சிருக்கோம். எழுதி எழுதி கொண்டு வந்த அந்த பொருளோட தேவையை விட நம்ம பார்த்த உடனே என்னெல்லாம் வாங்கணும்னு நினைச்சு வாங்கினது அதிகமா இருக்கு. அப்போ இந்த மாதிரி வாங்குறது தான் சில நேரம் வந்து நமக்கு அப்போ சின்ன இந்த மாதிரி கடையில நம்ம போய் வாங்கியிருக்கலாமோ, இந்த பெரிய கடையில வந்து மனசுல பட்டதெல்லாம் வாங்கி இன்னும் அதிக சூழ்நிலைக்கெல்லாம் நம்ம போயிட்டோமே அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணும். இப்ப பெரிய கடைக்கே போனாலும் நம்ம நினைக்கிறது தான் இல்லையா? நம்மை மீறி எப்படி நம்ம வந்து பொருளெல்லாம் வாங்கிட முடியும்? இப்ப இன்னைக்கு நம்ம இருக்கு இந்த கை நம்ம கையில இருக்கிற அந்த கையிருப்புக்கு அளவாகத்தான் இந்த பொருளெல்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு தீர்மானத்தோட இருக்கும் பொழுதுதான் உங்க பொருளாதாரத்தை சரியான ஒரு சூழ்நிலைக்கு நம்ம குடும்பத்தை நம்ம கொண்டு போக முடியும். இப்ப இதெல்லாம் வந்து நம்ம குடும்ப பொருளாதாரத்திற்கு முக்கியம். இப்ப நம்ம முதலாவது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இந்த பொருளாதார நிலைத்தன்மை சரியான சூழ்நிலையில செல்லணும். ஏன்னா கடினமான பாதைகள் எல்லாருடைய வாழ்க்கையும் எதிர்பாராமல் நம்ம சந்திக்கிறோம். அப்படி சந்திக்கும் பொழுது இப்ப நம்ம ஒரு செயலை வந்து முன்னாடியே யோசிச்சு வைக்கணும். ஒரு நல்ல தீர்மானம் இப்படி நம்ம சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தீர்மானிக்கணும். அந்த சிந்தனையை செயல்படுத்த நம்ம திட்டமிடணும். அப்ப நம்ம இந்த கடனை முதலாவது அடைக்கணும், இல்ல ஒருவேளை சேமிக்கும் பழக்கத்தை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும், நம்ம குடும்பத்திற்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா அதற்கு வேண்டி எல்லாவற்றையும் திட்டமிடணும். சரிங்களா? இப்படி திட்டமிட்டுட்டு அதை வந்து செயல்படுத்தணும். நம்ம சில நேரம் எல்லாமே யோசிச்சு வைப்போம். ஆனா அதை நம்ம செய்வதற்கு நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம்னு எல்லாம் நாளைக்குன்னே நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். இப்ப நாளைக்குன்னு சொல்ற அந்த நாள்ல வந்து அது எதையுமே நம்ம செய்யாம எல்லாமே வீணா போயிரும். அப்ப நீங்க உண்மையோட அதை நாங்க செயல்படுத்தணும்னு சொல்லி அதை செயல்படுத்தி தொடர்ந்து செய்யணும். சரியா? கொஞ்ச நாள் செஞ்சுட்டு அப்புறம் இது நமக்கு நம்முடைய சூழ்நிலைக்கு இது சரியாக வரல அப்படின்னு சொல்லி நீங்க விட்டுட்டீங்கன்னா, நீங்க எடுத்த அந்த தீர்மானம், அந்த செயல்கள் எல்லாமே என்னாக வேஸ்டா அது போயிடும். அப்போ தொடர்ந்து கண்டிப்பா நீங்க என்ன செய்யணும், அது கொண்டு போகணும். இப்போ ஒரு ஒரு வார்த்தை, ஒரு வாக்கியத்தை நான் ஒண்ணு படிச்சேன். நமக்கு பிரியம் இல்லாத ஒரு செயலை வந்து நமக்கு பிடிச்சமான ஒரு செயல் மூலமா அதை வந்து மேற்கொள்ளணும். அதாவது கடினமான ஒரு சூழ்நிலையில நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, அந்த கடினமான சூழ்நிலையில நமக்கு நிறைய பிடிக்காததுதான் அந்த கடினமான சூழ்நிலை. அதானே அப்படிதானே சொல்லுவோம். நமக்கு எதெல்லாம் பிடிக்காம நம்முடைய வாழ்க்கையில நம்ம சந்திக்கிறோமோ அதெல்லாம் வந்து நமக்கு ஒரு கடினமான பாதை என்று சொல்லலாம். சரி, இந்த கடினமான சூழ்நிலை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நமக்கு பிடிச்ச ஒரு செயல் மூலமாக அதை மேற்கொள்ள வேண்டும். சரி, அப்படி நம்ம செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில வந்து மீண்டும் அந்த பொருளாதாரத்தை நம்ம சரி பண்ணுவதற்கு அது ஒரு தருணமாக அமைகிறது. ஒரு இந்த நிகழ்ச்சி குறித்து ஒரு சகோதரி கிட்ட பேசிட்டு இருந்தேன். அப்ப அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க சொன்ன காரியங்கள், நான் அவங்கள பார்த்த விஷயம், இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு குடும்பம்னு சொல்லி நீங்க எடுத்துக்கோங்க. அதுல வந்து குடும்ப தலைவர்னா நம்ம என்ன, ஒரு கணவர்னா என்ன எதிர்பார்ப்போம்? எதுவுமே வந்து மற்ற அவர்களுக்கு கீழே அவங்கள வழி நடத்தக்கூடியவங்க வந்து நீங்க அப்படி செய்யுங்க, இது எங்களுக்காக செய்யுங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அவங்க செயல்படுத்துறது வந்து எந்த ஒரு பெண்ணும் வந்து விரும்ப மாட்டாங்க. இப்படி இருக்கணும், எல்லாவற்றையும் அவங்க செய்யணும், தன்னுடைய பிள்ளைகளுக்காக செய்யணும், ஒருவேளை அப்பா அம்மா கூட இருந்தா அந்த அப்பா அம்மாக்காக செய்யணும், இந்த மனைவிக்காக செய்யணும், எதிர்காலத்திற்காக சேமிக்கணும், அப்புறம் என்ன நல்லா செய்யணுமோ அதையெல்லாம் வந்து மத்தவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாம அவங்களே அதை செய்யணும். அப்படி இருக்கிற ஒருத்தரை தான் வந்து உங்களுக்குமே அது பிடிக்கும் இல்லையா? ஆனா இவங்களோட வாழ்க்கையில நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் வந்து அதெல்லாம் எதுவுமே யோசிக்கவே மாட்டார். ஒரு மெத்தன போக்கு, டெய்லி சாப்பிட வேண்டியது, வேலை கிடைச்சா வேலைக்கு போவாங்க, இல்லைன்னா அந்த வேலை கிடைக்கலைன்னா ஐயோ எனக்கு வேலை கிடைக்கல, இல்ல வேற ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாமா அப்படிங்கறதெல்லாம் அவங்க யோசிக்க மாட்டாங்க. கிடைச்ச வேலையை செய்வாங்க. ஒரு 2 நாள் ஒரு வாரம் சம்பளம் வாங்கினா அது தீர்ந்து போற வரைக்கும் வீட்டுல இருப்பாங்க, திருப்பியும் ஒரு வேலைக்கு போவாங்க. இந்த மாதிரி தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக, மனைவிக்காக, இப்படி அந்த குடும்பத்திற்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கறதெல்லாம் அவங்க யோசித்து கூட அவங்க பார்த்ததில்ல. இதையெல்லாம் அவங்க பார்க்கும்போது நிறைய நேரம் அவங்க வருத்தப்பட்டிருக்காங்க. நீ என்ன நம்ம கணவர் எல்லா பெண்களுக்கு எப்படியெல்லாம் இருக்காங்க, எனக்கு இப்படி என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருத்தப்பட்ட நாட்கள் உண்டு. ஆனாலும் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த குடும்பத்தோட சூழ்நிலை, தன்னுடைய பிள்ளைகளே ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், அதுக்காக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஏற்கனவே இந்த சேமிக்கும் பழக்கம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு காரியம். செஞ்ச ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, அந்த லே அவுட்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, மாத வருமானம் எல்லாம் வந்து கொஞ்சம் விலையெல்லாம் ரொம்ப ஒரு அளவான ஒரு கம்மியான இதுதான் வாங்கக்கூடியதே இல்ல, மாதத்திற்கு அந்த வருமானத்துல இருந்து செலுத்தக்கூடிய ஒரு இதா இருந்தது. அவங்க வந்து நிறைய வருஷங்களுக்கு முன்னாடியில இருந்தே அந்த வேலைக்கு போகும்போது இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்து தானும் அந்த மாதிரி செஞ்சு ஒரு சில இடங்கள் சின்ன சின்னதா தான் அவங்க வாங்கி வச்சாங்க. அப்போ ஒரு காலகட்டத்துல என்ன பண்ணாங்க, அந்த இடங்களெல்லாம் வித்து அதுல வர அமௌண்ட்ல வந்து ஒரு ஏற்கனவே இருக்கிற ஒரு வீட்டை வாங்கி ஆல்டர் பண்ணி அதை அவங்களுக்கு சொந்தமா மாத்திர அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த வீட்டையும் ரொம்ப அழகா ஆல்டர் பண்ணி அந்த வீட்டை தன்னுடைய சொந்தமா மாத்துனாங்க. பிள்ளைகளுக்கு மறுபடியும் இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து போடும்போது அது பாதுகாப்பானதாக இருக்கிறதா அப்படின்லாம் அவங்க பார்த்து திருப்பி அதெல்லாம் வாங்கி வைக்க ஆரம்பிச்சாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த இடங்கள் வந்து நல்ல வேலைக்கு இது இப்ப வாங்குனதை விட எப்பவுமே நிலத்துல போடுற காசு வந்து திருப்பியும் அதிகமாதான் ஆகும், அது வந்து குறையாது. நல்ல ஒரு இதுக்கு வரும்போது பிள்ளைகளுடைய பெரிய படிப்பிற்கு அந்த பணம் அவங்களுக்கு யூஸ் ஆச்சு. முன்னாடி பட்ட அவங்களுடைய அந்த வேலையில் பட்ட அனுபவங்கள்லாம் என்ன பண்ணுச்சுன்னா, சொந்தமா எக்ஸ்ட்ரா அவங்க என்ன பண்ணாங்க, ஸ்டிச்சிங் மிஷின்லாம் போட்டு துணி தைக்க அவங்களும் அவங்க சகோதரிகளும் இணைந்து எக்ஸ்ட்ரா அவங்க எல்லா வேலையும் சுறுசுறுப்போட அவங்க செஞ்சாங்க. அப்போ இந்த குடும்பத்தோட பொருள் என்ன பண்ணாங்க? நிலைத்தன்மை, தன்னுடைய மேல இருந்த தன்னுடைய கணவர் செய்ய முடியாத ஒரு காரியத்தை தன்னுடைய குடும்பத்திற்காக அவங்க அந்த இடத்துல இருந்து செஞ்சாங்க. இப்ப குடும்பமாகிய அந்த சூழ்நிலை தாழ்ந்து போய் விடாதபடி எதிர்மறையான நபர்கள் நம்முடைய வாழ்க்கை துணையாய் அமையும் பொழுது யாராவது ஒருவர் என்ன செய்யணும்? அதை எழுந்து அந்த பொறுப்பை சரிவர அதை நிறைவேற்றணும். இன்னொருத்தர் வந்து சரியா அமையல, எனக்கு வாழ்க்கை துணை சரியாக அமையல, என் குடும்பத்துல இப்படி இவங்கனால என் குடும்பமே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களையே குறை சொல்லி நம்முடைய வாழ்க்கையை நம்ம வந்து போக்கிக் கொள்வதை விட நாம வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நம்ம அதற்காக செயல்படக்கூடியவங்களா இருக்கணும். இவங்க வாழ்க்கையில ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து செய்யல, அதே சமயம் வந்து தன் மனைவி இந்த மாதிரி பண்றதை கூட அவங்க அதுக்கு கூட வந்து தடுக்கணும், கேள்வி கேட்கணுங்கிறது கூட அவங்க யோசிக்கவே இல்லை. சில குடும்பத்துல என்ன செய்வாங்க, ஆண்கள் அவங்களும் செய்ய மாட்டாங்க, தன் மனைவி செய்யறதையும் செய்ய விட மாட்டாங்க. அவங்க கஷ்டத்துல அவங்க எந்த நிலைமையில இருக்காங்களோ அதை விட இன்னும் கீழான நிலையில தான் தன்னை கீழே இருக்கிற தன்னுடைய பிள்ளைகள் தன்னுடைய மனைவியை வச்சிருப்பாங்களே ஒழிய, அவன் மனைவியின் மூலமாக ஒரு நன்மை சரி நம்ம குடும்பத்திற்கு வருதா, நம்ம குடும்பம் ஒரு வேளை இன்னும் அதிகமா மேல வர்றதுக்கு ஒரு தருணம் அதை நம்மள வந்து செயல்படுத்த அவங்க அனுமதிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எல்லாமே புரியும் இல்லையா? நான் இப்படி செஞ்சா இது நல்லது, இந்த மாதிரி பண்ணுனா கரெக்டா இருக்கும், நம்ம செய்யறது தப்புன்னு தெரியும். ஆனாலும் அவங்க என்ன செய்வாங்க, தான் செய்யற அந்த தப்ப நியாயப்படுத்தி கொண்டு அதை அப்படியே தான் காலம் முழுதும் போராடிக்கிட்டே தான் இருப்பாங்களோடைய அதுல இருந்து வெளி வருவதற்கு அவங்க யோசிக்க மாட்டாங்க. சில நேரம் நம்ம வருத்தப்படுவோம் இல்லையா, இப்படிப்பட்ட நபர்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்தப்போ சில நேரம் ரொம்ப கஷ்டமானதா இருக்கு. ஆனா அந்த கடினமான தருணங்களை நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு பிடிச்சமான காரியங்கள் மூலமாக அதை மேற்கொண்டு நீங்க வெளியே ஜெயித்து காட்டணும். சரியா? அவங்க இப்படி இருக்காங்களே இப்படி இருக்காங்களே நம்மளும் அழுதுகிட்டு வீட்டுல இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னா எதுவுமே இருக்காது. அப்ப எல்லாருடைய வாழ்க்கையும் பாதிக்கப்படும். நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு சரியான ஒரு சூழ்நிலையை அமைத்து தர முடியாது. நம்முடைய கௌரவம் எல்லாமே பாதிக்கும். இப்ப எதையெல்லாம் நம்ம வந்து நம்ம செய்ய முடியும், நம்மளா இருந்து நம்ம குடும்பத்தோட அந்த சூழ்நிலையை நம்ம மற்றவர்களுக்கு முன்னாடி ஒரு மதிப்பு மிக்கதாய் கொண்டு வரணும்னு சொன்னா நீங்க செய்யணும். இப்ப இந்த சகோதரியை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு பிடித்தமான அந்த சேமிக்கும் பழக்கம் அவங்களுக்கு இயற்கையாவே அமைஞ்சதுனால அதன் மூலமாக பிடிக்காத ஒரு சூழ்நிலை மெத்தன போக்குல தன்னுடைய கணவர் இருந்தாலும் கூட அதை அவங்க பொருட்படுத்தாம தன்னுடைய குடும்பத்திற்காக அவங்க என்ன செஞ்சாங்க, அதை சரியா அவங்க மாற்றி கொடுத்தாங்க. இப்ப நாமும் கூட அந்த மாதிரி நம்மளுடைய கடினமான நேரத்துல எல்லாவற்றையும் வருத்தத்தோட இனி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி யோசிக்காம நீங்க எழுந்து அந்த காரியங்களை செயல்படுத்தக்கூடிய நீங்க மாறணும். அதான் எங்களை இந்த பொருளாதார நிகழ்ச்சியை இல்லையா, பெண்கள் சாமானிய குடும்பத்தில் பொருளாதாரத்துல பெண்களுடைய நிலை என்ன, எங்களுடைய நோக்கமே அதுதான். ஒவ்வொரு சகோதரியும் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில பொருளாதார சூழ்நிலையில வெற்றி பெற்றவங்களாக இருக்கணும். அந்த பொருளாதாரத்தை முன்னேறி ஜெயிக்கணும். எல்லாமே முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி உட்காராம அவங்க எழுந்து அந்த குடும்பத்திற்காக அவங்க செய்யணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஒரு நோக்கம். அது அதை நாங்க செயல்படுத்தும் போது நிறைய பேர் தங்களுடைய சந்தோஷம் எப்படிலாம் இருக்கா, அப்ப நாங்களும் எங்க அனுபவங்களை சொல்றோம், எல்லாருக்கும் இது ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் அப்படின்னாங்க. அதனாலதான் நாங்க உங்கள்ட்ட கேட்கிறோம். இது நிகழ்ச்சிக்கு உங்களுடைய ஆலோசனைகள் நீங்களே எங்களோட கலந்து கொள்ளலாம். இதில் இந்த நிகழ்ச்சியில நீங்களும் கலந்து கொள்ளணும்னா எங்களோட நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஒரு அலுவலகத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு வாசகம் ஒண்ணு எழுதியிருந்தாங்களா, எல்லாரும் வேலைக்கு வரும்போது அந்த போர்டுல நோட்டீஸ் போர்டு இருக்கு இல்லையா, அதுல எழுதியிருந்தாங்களா, உங்களுடைய வளர்ச்சிக்கு காரணமாக, அதாவது உங்களுடைய வளர்ச்சிக்கு தடையாக நீங்க வளரக்கூடாதுன்னு சொல்லி தடையா இருந்த நபர் இறந்து விட்டார். அவரோட இறுதி சடங்கு வந்து இன்னைக்கு நடக்க இருக்கு. அது வந்து என்ன, அந்த சடல்லாம் வந்து எங்க வச்சிருக்கு, நம்மளோட அலுவலகத்தின் அடுத்த கட்டடத்துல இருக்கு. நீங்க எல்லாரும் அந்த இறுதி இது நிகழ்ச்சியில கலந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி எழுதி போட்டிருந்தாங்க. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், நம்ம வளரக்கூடாது அப்படின்னு சொல்லி யாரு அப்படி தடை செய்யக்கூடிய ஒரு நபர் நம்ம ஆபீஸ்ல, அப்படி யாரு இறந்துட்டா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரே ஆவலா இருந்துச்சாம். சரி நம்ம போய் பார்ப்போம், அடுத்த கட்டடத்துலதான் நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவருக்கு ஒருவர் பேசிட்டு அடுத்த கட்டடத்துக்கு வந்தாங்க. அங்க சவ பெட்டி வைத்திருந்தாங்க. அது பக்கத்துல போக போக எல்லாருக்கும் ஒரே ஆவலா இருந்துச்சு. யாருப்பா நம்மளோட வாழ்க்கையில முன்னேறக்கூடாது, நம்ம வளரக்கூடாதுன்னு இப்படியெல்லாம் தடை செஞ்சு நாம அப்படி யார் நினைச்சு இருந்திருக்கா அந்த நபரு, அவங்க முகத்தை நம்ம போய் பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் அந்த சவப்பெட்டியை எட்டி பார்த்தாங்களாம். அந்த சவப்பெட்டிக்குள்ள சடலத்திற்கு பதிலாக ஒரு கண்ணாடி இருந்தது. அந்த எட்டி பார்க்கும்போதே யாரெல்லாம் எட்டி பார்த்தாங்களோ அவங்களுடைய முகம்தான் அதுல தெரிஞ்சுச்சாம். இப்ப எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சி, இன்னும் நாம தான் தெரிகிறோம்னு. அப்ப கண்ணாடி பக்கத்துல ஒரு வாசகம் எழுதி இருந்துச்சா, உங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்க முன்னேறுவதற்கு தடை வேற யாரும் இல்ல, அது நீங்களே தான். நீங்க நினைச்சாதான் நீங்க வந்து முன்னேற முடியும். நீங்க உங்களை முன்னேறவுக்கு நினைக்காதப்போ உங்களை யாராலையும் அதை மாற்றத்தை நீங்க மாறாம உங்களுடைய நிலையை மாற்ற ஒருத்தராலும் முடியாது அப்படின்னு சொல்லி அந்த வாசகம் எழுதி இருந்ததாம். உண்மைதானே? நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு நம்முடைய மனநிலை தான் காரணமா இருக்குது. நம்ம வளர வேண்டும் என்று சொல்லி நீங்க யோசிச்சு நீங்க முன்னேறுவதற்கு அடியெடுத்து வைத்தால்தான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் உண்டாகும். நம்முடைய வளர்ச்சி தடைப்படுவதற்கு மற்ற மனிதர்களும் மற்ற காரணங்களும் கிடையாது. நாமளே நாம் தான் அதற்கு காரணம். அப்ப நம்ம மனநிலைமையை நீங்க யோசிச்சு அந்த மாற்றங்களுக்கு நீங்க தயாராக உங்களை மாற்றிக்கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் புதிதான வழிகள் நிறைய பிறக்கும். சரிங்களா? இப்ப நம்ம யோசிப்போம், இன்னைக்கு நம்மளுடைய வளர்ச்சிக்கு முன்னேற விடாம தடுக்கிறதுக்கு நாம் தான் காரணம். இந்த சகோதரி வந்து முன்னேறுவதற்கு ஒரு சேமிப்பு பழக்கம் அது வந்து போதுமானதா இருக்கும்னு நினைச்சாங்க. அந்த மாற்றத்தை அவங்க சிந்திச்சப்பவே அதை செயல்படுத்த ஆரம்பிச்சாங்க. செயல்படுத்தினவங்க என்ன பண்ணாங்க, தொடர்ந்து அந்த பழக்கத்தை விட்டு விடாம அதை செஞ்சனால இன்னைக்கு அவங்க பொருளாதார நிலைத்தன்மை, அவங்க வருமானம், அவங்க சில நேர வேலை செய்ய முடியலைனாலும் அது என்ன இருந்துச்சு, அந்த குடும்பத்திற்கு இன்று பாதுகாப்பாக, அன்று எப்படி வருமானத்தில் இருக்கும் பொழுது தன்னுடைய குடும்பம் இருக்குதோ அதே சூழ்நிலை, அது வருமானத்தின் தன்மை கீழாக போகும் பொழுதும் அந்த குடும்பத்தோட சூழ்நிலை சரியாக இருக்கும்படியா அமைஞ்சிச்சு. அப்ப இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம இந்த பொருளாதாரத்தை வந்து எப்படி நிலைப்படுத்துவது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சரிங்களா? அப்போ உங்களுடைய மாற்றங்கள், விரும்பின செயல்கள்னால நிறைய மாற்றங்களை நீங்க கொண்டு வாங்க. வருத்தத்தோடு எதையுமே செய்யாம இருக்கிறத விட சந்தோஷத்தோடு ஏதாவது ஒரு செயலை நீங்க செய்து கொண்டே இருங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையிலும் உங்க குடும்பத்திலும் நிறைய வித்தியாசங்கள் வரும் என்று சொல்லி மறுபடியும் ஒரு சுருக்கு பை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய சகோதரி எஸ்தர்.